கோபி, குளிர் ஜாஸ்தியா இருக்குன்னு அதுக்காக இப்படியா? இப்ப நான் வெளியே போகணுமா?
சீக்கிரம் போய் டாக்டர் கூட்டிட்டு வா.
நான் நினைச்சேன் சரியா போச்சா? படக் படக். அப்போ ராதாவே எனக்கு அண்ணி ஆக்கிட்டியா?
வடையா, அவன் ஐஸ் பள்ளத்துல விழுந்துட்டாளா? போய் டாக்டர் கூட்டிட்டு வா.
வெளியே ஒரே பனி புயலா இருக்கு, பெட்ரோல் இல்லாம இந்த வண்டி நகராது.
நீ டாக்டர் கூட்டிட்டு வா, உனக்கு பாக்கெட் பணம் கொடுக்க.
டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் இல்லன்னு கையை வச்சுட்டா?
கடங்கார ராஸ்கல். அப்பா டாக்டர், பெட்ரோல் டாக்டர். ராதா, ராதா, இத பாரு, ஈர துணியை மாத்தி.
டாக்டர்
ராதா, இத பார். ராதா, இந்த நேரத்துல நீ தூங்க கூடாது. ராதா, My God, my God. வேற எந்த மருந்தும் கிடைக்காத நேரத்துல குளிரான பாதிக்கப்பட்ட இப்படிப்பட்ட நோயாளியோட உடம்பை அழுத்தமா கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்யணும். நோயாளியை காப்பாத்த அதுதான் ஒரே வழி, அதுதான் ஒரே வழி, அதுதான் ஒரே வழி.
என்ன மன்னிச்சிடு. அந்த நிலைமையில உன்னை எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு புரியல. அப்போ டாக்டர் ஆனந்த் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை தவிர எனக்கு வேற வழியே தெரியல ராதா. மௌனமா இருந்து என்ன கண்டிக்கிறியா இல்ல தண்டிக்கிறியா? நான் செய்தது தவறா இருக்கலாம், ஒருவேளை அது பாவமா கூட இருக்கலாம். ஆனா ஒரு உயிரை காப்பாத்தணுங்கிற நல்ல எண்ணத்தை தவிர வேற கெட்ட எண்ணமே இல்ல ராதா. ஏன் பேசாம இருக்க? என்ன மன்னிச்சேன்னு சொல்றாதா? உங்க மேல தப்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றாதா? பிளீஸ்.
கோபி, நீங்க என் உயிரை காப்பாத்தினதுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அதனாலதான் பேச முடியாத ஊமை ஆயிட்டேன்.
ராதா,
கோபி,
ராதா, ராதா.
கோபி, நான் என்னைக்கும் என்ன உங்களுக்கு அர்ப்பணிச்சிட்டேன். இன்னைக்கு என் உயிரை காப்பாத்தி என்ன உங்களுக்கு சொந்தமாக்கிட்டீங்க கோபி.
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகை தேடினேன், அதை இங்கே கண்டேன்.
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தத்தி தத்தி ஓடி வந்த முத்த முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே
பூமி எங்கும் பச்சை சேலை மணமகள் கோலம்,
போட்ட பூக்கள் பார்க்கும் பார்வை விழிகளின் ஜாலம்.
பூமி எங்கும் பச்சை சேலை மணமகள் கோலம்,
போட்ட பூக்கள் பார்க்கும் பார்வை விழிகளின் ஜாலம்.
புல்லின் மீது பனியும் பாடும் மெல்லிய ராகம், புல்லின் மீது பனியும் பாடும் மெல்லிய ராகம்.
பூவை எந்தன் இதழ்களின் மீது தட்டுக தாளம், கொட்டுக மேளம்.
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன்,
தத்தி தத்தி ஓடி வந்த முத்த முத்த புன்னகையை தேடினேன்,
அதை இங்கே கண்டேன்.
ஆற்றின் மீது ஓடம் மிதந்தால் அதற்கு சொந்தமா? ஆடி ஆடி அசைந்திடும் போது அதுதான் இன்பமா? ஆற்றின் மீது ஓடம் மிதந்தால் அதற்கு சொந்தமா? ஆடி ஆடி அசைந்திடும் போது அதுதான் இன்பமா?
காற்று வந்து ஆடையை தொட்டால் கைகள் தள்ளுமா? காற்று வந்து ஆடையை தொட்டால் கைகள் தள்ளுமா? காலில் இருந்து தலைவரை ஆடி காதல் சொல்லுமா?
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன்,
தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன்,
அதை இங்கே கண்டேன்.
இளமை என்னும் நாட்டிய சாலை திரையிழந்தது,
இடைவிடாமல் பார்க்க சொல்லி விழி மலர்ந்தது.
இளமை என்னும் நாட்டிய சாலை திரையிழந்தது.
இடைவிடாமல் பார்க்க சொல்லி விழி மலர்ந்தது.
இரண்டு கண்கள் காணத்தானே பருவம் வந்தது, இரண்டு கண்கள் காணத்தானே பருவம் வந்தது.
எங்கும் அங்கும் உள்ளதெல்லாம் இயற்கை தந்தது.
இயற்கை தந்தது.
நாளை நாளை என்றிருந்தேன்,
நல்ல நேரம் பார்த்து வந்தேன்.
தத்தி தத்தி ஓடி வந்த முத்து முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே கண்டேன்.
அத நீ என்னம்மா சொல்ற?
ஆமா டாக்டர், அதனாலதான் நான் கோபியையே கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
Very good, very good. டாக்டர்களுக்காக நான் சொல்லிக் கொடுத்த பாடத்தை புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்டு கோபி உன் உயிரை காப்பாத்துறது மட்டும் இல்லாம உனக்கே வாழ்க்கை துணைவனா வரப்போறது நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா. My heartiest congratulation.
Thank you doctor.